கவர்மெண்ட் பர்பஸுக்காக வந்து மண் அள்ளுறேன்னு சொல்கிறாங்க. அப்போ இப்போ மட்டும் கவர்மெண்ட் பர்பஸாக தோணுது, இதுக்கு முன்னாடி பொதுமக்களுக்காக இது ஏரி கிடையாதா? இது எங்களுக்கு சுத்துப்பட்டு வந்து தண்ணி பார்த்தா எழுநூறு அடி போயிடுச்சு சார். தொள்ளாயிரம் அடியில் தண்ணி நிற்குது. இன்னும் கனிம வளங்க அல்ல அல்ல வந்து எங்களுக்கு தண்ணி நீர் வளம் வந்து இல்லை. சுத்துப்பட்டு கிராமத்தில் எல்லாருக்கும் ஏரி இருக்குது, அதில் நீர் வளம் இருக்குது. முந்நூறு அடி நானூறு அடியில் தண்ணி இருக்குது. ஆனால் இங்கே மட்டும் தான் தொள்ளாயிரம் அடியில் தண்ணி இருக்குது. இன்னும் கனிம வளங்களை திருட போய் இன்னும் அள்ளிக்கிட்டே இருந்தால் எப்போ சார் எங்களுக்கு வந்து தண்ணி கிடைக்காது? இது எங்களுக்கு தூர்வாரி கொடுங்க, இதை தண்ணி நிற்கிற மாதிரி எங்களுக்கு பண்ணி கொடுங்கன்னு தான் சொல்கிறோம். பண்ணி கொடுத்துட்டு கவர்மெண்ட்டோட வளர்ச்சிக்கு நீங்கள் எடுங்க, உங்களுக்கு எடுக்க வேணாம்னு சொல்லலை. இது பதினெட்டு ஏக்கர் சார். இது இருக்கிற எல்லாம் குட்டை குட்டையாக தண்ணி பண்ணால் இது தண்ணி நிற்காது சார். இது ஏதோ ஒரு ஈவனாக இருந்தால் தானே தண்ணி வந்து நிற்கும். இங்கே பாருங்களேன், விட்டு விட்டா இருக்குது பாருங்க.
கையில் வச்சு
இது இதில் வர்ற தண்ணி ஃபுல்லாக இதில் இதில் தேங்கிடும். ஒரு ஈவனாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு அழகாக கரையை ரெண்டு சைடு தூக்கி போடுங்க. போட்டு ஒரு நல்லது நல்லது பண்ணி கொடுங்கன்னு சொல்கிறோம் நாங்கள்.
எங்களுக்கு பதினெட்டு ஏக்கரை வந்து சுற்றி அளந்து கரை போட்டு இந்த ஏரியை நல்லா சுத்தம் பண்ணி ஆழப்படுத்தி கொடுன்னு சொல்லி தான் நாங்கள் கேட்குறோம்.
ஆ
இவங்க மட்டும் வந்து இவங்க தேவைக்காக வந்து மண்ணை திருட்டுப்படியாக வந்து அள்ளிட்டு போகிறாங்க. டூப்ளிகேட் பர்மண்ட்டை வச்சு. பர்மண்ட்டே இது கிடையாது, ஒரு சீலு கிடையாது பர்மண்டில்.
அந்த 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 வண்டியில் அந்த வண்டியில் ஓட்டிருக்க பர்மிட்டை எடுக்க சொல்லு.
அதில் சீலில் சீலே கிடையாது. அவங்க இஷ்டத்துக்கு வந்து திருட்டுப்படியாக வந்து அதிகாரத்தில் போலீஸை வச்சு நாங்கள் மிரட்டி, போலீஸை வச்சு மிரட்ட பார்க்குறாங்க. போலீஸை வச்சு மிரட்டி நாங்கள் மண் அள்ளிட்டு போகணும்னு சொல்கிறாங்க. அவ்வளோ அதிகாரத்தில் வந்து மண் அள்ள சொல்கிறாங்க. இப்போ வந்து கேட்டதுக்கு நீங்கள் ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திக்கணும், உங்களால் முடிஞ்சால் பேஸ் பண்ணி பாருங்கள், நான் அதை போய் போலீஸோட வரேன்னு சொல்லி கான்ட்ராக்டுக்காரர் எடுத்த கான்ட்ராக்டுக்காரர் போலீஸை கூட போயிருக்காரு. அவ்வளோ அதிகாரத்தில் இது பண்ணுறாங்க. இது நாங்கள் கேட்க போனோம்னா எங்களை இது இது எதிர்த்து இது பேசுகிறாங்க.
சார், பத பதினஞ்சு கிலோமீட்டர் சார் இது மண் எடுத்துகிட்டு போகிற. எப்பவுமே பர்மிட் வந்து பஞ்சாயத்து விட மூணு ஏக்கர் சரௌண்டிங்கில் தான் கொடுப்பாங்க, மூணு கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் தான் கொடுப்பாங்க. ஆனால் அவங்க இப்போ எடுத்துகிட்டு போகிறது பதினஞ்சு கிலோமீட்டர். சரி, வளர்ச்சி திட்டம்னா பக்கத்துலேயே இருக்குல்ல ஏரி.
அங்கே எடுக்கலாம் இல்லை சார், அங்கே எடுக்கலாம். இந்த பஞ்சாயத்து உள்ள மண் எங்களுக்கு தானே அது.
மூணு கிலோமீட்டர் சுற்று வட்டத்தில் எங்கேயுமே இல்லையா? மண் எடுக்கிற மாதிரி எதுவுமே இல்லையா? ஆனால் இங்கே வந்து எடுக்கிற எங்களுக்கு வந்து மண் எடுக்கக்கூடாதுலாம் சொல்ல சார். மண் எடுங்க, எங்களுக்கு வந்து நல்லது பண்ணிட்டு எடுங்க.
எங்கள் ஏரியா நல்லா சுற்றி கரையை கட்டி ஆழப்படுத்தி விட்டு.
இது என்ன ஏரி மாதிரியா சார் இருக்குது?